நம்ம குருநாதருடைய ஆசிரமத்துக்கு உள்ளே போன உடனே, நேராக கேட்டு திறந்து உள்ளே போன உடனே அந்த மெயின் யக்ஞசாலை இருக்குல்ல, அதில் அந்த ஓமுன்னு பெருசாக படம் போட்டிருப்பாங்கள்ல, அந்த ஓமுக்கு மேலே வந்து எல்லோ கலரில் பெயிண்ட் அடிச்சுட்டு அதில் ரெட் கலரில் ஒன்று எழுதியிருப்பாங்க, சத்தியம் வத தர்மம் சர யஜ்ஞோ வை சிரேஷ்டத்தமம் கர்மஹன்னு எழுதியிருப்பாங்க. ஸோ சத்தியம் வத தர்மம் சர, சத்தியங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை வேத தர்மத்தில். இது வந்து உபநிஷத்தில் ரிஷி சொல்கிறாரு தன்னுடைய சீடர்களுக்கு, நீ வந்து இருபது வருஷம் முப்பது வருஷம் என்னுடைய ஆசிரமத்தில் தங்கி வேதத்தை அத்தியானம் பண்ணியிருக்க, இப்போ நீ வந்து வீட்டுக்கு ரிட்டர்ன் போக போகிற, நீ வந்து சத்தியம் வத தர்மம் சரன்னு சொல்லுவார். உண்மை எப்பொழுதுமே வதனா பேசுறது, உண்மை எப்பொழுதுமே பேசு, தர்மம்படி எப்பொழுதுமே நடந்துக்கோ. ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம், சத்தியம் தர்மம். ஏன்னா சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா நம்ம வாழ்க்கையில் உண்மை பேசி நம்ம அதர்மம் பண்ணிடுவோம். சில சமயம் சில சமயம் நடக்கும் இந்த மாதிரி க சுச்சுவேஷன் வரும், நம்ம உண்மை பேசுகிறதுனால அதர்மம் நடந்துடும். ஸோ அதனால தான் இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். சத்தியம்னா உண்மை, சத்தியம் வதனா உண்மையை பேசு, தர்மம் சரணா தர்மத்தின் வழியில் நட. இது வந்து சத்தியத்துடைய இம்பார்ட்டன்ஸ். இன்னொரு விஷயம் வந்து நீ யோக சூத்திரத்தில் படித்தேன்னா யமங்கள் நியமங்கள். யமங்கள் வந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் சொன்னால் டோன்ட்ஸ், செய்யக்கூடாதவை. நியமங்கள்னால் டூஸ், செய் செய்ய வேண்டியவை. ஸோ இதுலேயும் முதல்ல வந்து அஹிம்சாக்கு அப்புறம் சத்தியம் வரும். அஹிம்சா சத்தியம். அஹிம்சானா ஓகே, ஹிம்சை பண்ணாத. சத்தியங்கிற வார்த்தை வந்து பாசிட்டிவ் வார்த்தை இல்லை, பட் ஆனால் சத்தியங்கிற வார்த்தை டோன்ட்ஸில் ஏன் வருதுன்னா பொய் பேசாத. சத்தியத்தோடைய அர்த்தம் வந்து யோக சூத்திரத்தில் என்ன, உண்மையே பேசு, அதை அந்த மாதிரி எழுதாமல் பொய் பேசாமல் இருக்க வேண்டும். ஸோ சத்தியம்னா நம்ம பொய் பேசக்கூடாது. இது இது வந்து நம்ம கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஆனால் எந்த சுச்சுவேஷனில் தர்மம் வந்து தடுமாறுறதோ அந்த சுச்சுவேஷனில் பொய் பேசுகிறதுல தப்பு கிடையாது. ஏன்னா தர்மம் தர்மம்னா அஹிம்சா பரமோ தர்ம. இந்த சத்தியம், அஸ்தேயம், அபரிக்கிரகம், பிரம்மச்சரியம், இந்த நாலு விஷயமும் எதுக்கு சப்போர்ட் பண்ணணும்? அஹிம்சாவுக்கு சப்போர்ட் பண்ணணும். அஹிம்சா பரமோ தர்ம. நம்மளுடைய வாழ்க்கையோடைய மிக மிக உன்னதமான தர்மம் என்னென்னா அஹிம்சை. ஸோ அஹிம்சையை வந்து காப்பாற்றுறதுக்காக சில சமயம் பொய் சொல்ல வேண்டியிருந்தால் அந்த பொய் பொய்யா ஆகாது. அதாவது நீ சொல்லக்கூடிய உண்மையால் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து மரணம் நேரப்போகிறது, இல்லாட்டி யாருக்கா ஒருத்தருக்கு வந்து அடிப்படும், யாரோ ஒருத்தனை இன்னொருத்தன் அடிச்சிருவான், நீ சொல்லக்கூடிய அந்த உண்மையினால் இல்லை பொய் உண்மையினால், ஸோ அந்த உண்மை உண்மையில் கருதப்படாது. ஏன்னா அந்த இடத்துல நீ தரம் அதர்மம் செஞ்சிடுற. ஸோ இதுதான் வந்து சத்தியத்தை வந்து நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும் வேதத்தில். இது வந்து விவகார சத்தியம். விவகார சத்தியம்னா நம்ம வாழ்க்கைக்கு, அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான சத்திய விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சத்தியத்தில் நீ பார்த்தேன்னா தினசரி வாழ்க்கையில் சத்தியம் மாறுபடும். எனக்கு ஒரு விஷயம் வந்து சத்தியமாக படும், உனக்கு ஒரு விஷயம் அது சத்தியமாக படாது. ஸோ அதனால தான் நமக்கு வேத ஞானம் என்ன சொல்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை வாழணும். ஸோ வேத ஞானத்தை எல்லாருமே நம்ம கடைப்பிடித்தால் எல்லாருக்குமான சத்தியத்துக்கான டெஃபினேஷன் வந்து எல்லாருக்கும் சேமாக இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்ம, சச்சிதானந்த பரமாத்மா அப்படின்லாம் சொல்கிறோம். அதுலேயும் சத்தியம் வருது. அந்த சத்தியம் என்ன? அந்த சத்தியம்னா அபாவ் ந அபாவோ வித்யதே சதஹ. எந்த பொருள் அழிவற்றதோ, எந்த பொருள் பொருள் நித்தியமானதோ நிலையானதோ அந்த பொருளுக்கு சத் சத்தியம்னு பேர். ஸோ இறைவனுக்கு சத்தியம்னு ஒரு பேர். அதனால தான் சத் சித் ஆனந்த பிரபு பரமேஸ்வரா அப்படி சொல்கிறோம்ல. சத்துனா சத்தியமான இறைவன், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா. அந்த பிரம்ம பரபிரம்மா யார்? சத்தியம், உண்மை ஸ்வரூபன், அழியாத ஸ்வரூபன். அவங்கிட்டேருந்து வெளில வர வேத வெளில வர வேத ஞானமும் அழியாதது, உண்மையானது. ஸோ ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில் நம்ம வேதத்தை கூடுமான வரைக்கும் கடைப்பிடிச்சா நம்ம வந்து சத்தியவான்னு அர்த்தம். இன்ஃபேக்ட் வந்து உபனிஷத்தில் ஒரு ஸ்லோகத்தில் வரும், தத்துவமசிங்கிற ஸ்லோகத்தில் வரும். கடைசியில் அவங்க அப்பா சொல்லுவார், ஸ்வேதகேத்துக்கு சொல்லுவார், அந்த ரிஷி சொல்லுவார், ஒருத்தன் வந்து தப்பு செஞ்சிட்டான், தப்பு செஞ்ச உடனே அவனை பிடிச்சின்னு வந்துடுறோம். பிடிச்சிட்டு வந்து அவன்கிட்ட என்ன சொல்கிறோன்னா, இந்த கத்தியை வந்து பழுக்க காய்ச்சி உன்னை வெட்டுவோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கத்தியை வந்து நம்ம பழுக்க காய்ச்சும் பொழுதே வந்து அவன் தப்பு செஞ்ச திருடனாக இருந்தால் இல்லை தப்பு செஞ்சவனாக இருந்தால் அவன் அந்த இடத்துலையே வந்து உண்மையை ஒத்துன்றுவான். ஆமாம் சார் நான் தப்பு செஞ்சேன்னு ஒத்துன்றுவான். ஆனால் உண்மையிலேயே ஒருத்தன் தப்பு செய்யலை, அவனை நம்ம பிடிச்சின்னு வந்துட்டோன்னா அவன் ஒத்துக்க மாட்டான். நீ வந்து அந்த இதை கத்தியை வந்து பழுக்க காய்ச்சி அவனை வெட்ட போகும்போதும் அவன் ஒத்துக்க மாட்டான், நான் அது பண்ணலைன்னு தான் சொல்லுவான். ஸோ அந்த உபநிஷத்தில் சொல்லுவார் ரிஷி, சத்தியத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் பவர் இருக்குது. நீ வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணலை, அந்த விஷயத்தை வந்து நீ தான் பண்ணேன்னு உனக்கு தண்டனை கொடுக்க வரும்பொழுது கூட நீ பண்ணலைன்னா, உண்மையாக பண்ணலைன்னா உன்னுடைய மூஞ்சியில் வந்து பயம் வராது. ஏன்னா உனக்கு தெரியும் நான் தப்பு பண்ணல. ஸோ சத்தியத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. அதே மாதிரி மனுஸ்மிருதிலையும் ஒரு ஸ்லோகம் வரும்னு நினைக்கிறேன். மனுஸ்மிருதியாக வேறு ஏதோ உபநிஷத்தில் வரும். தப்பு செய்ய உண்மையை உண்மையில் நடந்து தப்பே செய்யாத மனுஷன் யார் இருக்கானோ, சத்தியத்தை பேசுகிற மனுஷன் யார் இருக்கானோ, அவனுக்கு சப்போஸ் தெரியாமல் யாராவது தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அந்த தண்டனை கூட அந்த இரும்பு இரும்பு கட்டில் வச்சு அவனை எரிச்சிட்டா அவனுடைய அந்த நெருப்பு வந்து அவனை எரிக்க முடியாதுங்கிற மாதிரி வரும் வாக்கியம். சத்தியத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. குருநாதர் சொல்லுவார், ஒரு தவ நான் தவத்தில் இருக்கும்பொழுது குருநாதர் சொல்கிறாரு, நான் அவ்வளோ இந்த யோக அஷ்டாங்க யோக தவத்திலிருந்து சமாதிக்கு முன்னாடி ஸ்டேஜில் இருக்கும்பொழுது நான் சப்போஸ் வானத்தை பார்த்து சூரியனை மறைஞ்சு போன்னு சொன்னால் அது மறைஞ்சிருமா. சப்போஸ் வானத்தை பார்த்து மழை பெய்யுன்னு நான் சொன்னேன்னா அந்த இடத்துல உடனே மழை பெய்யுமா. ஏன்னா சத்தியம் சத்தியவான் ரிஷிகள்லாம் சத்தியவான், அவங்க சொன்னால் அப்படியே நடந்துடும். அதனால தான் ரிஷிகள் ஆசீர்வாதம் கொடுத்தா அது நடக்கும். நமக்கு டவுட் இல்லாமல் இருக்கணும் அந்த ரிஷி மேலே. ஸோ சத்தியத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல் இருக்குது, பவர் இருக்குது. ஸோ சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்ம. உண்மையை பேசணும், மனசார உண்மையை நினைக்கணும், வாக்கால் உண்மையை பேசணும், காதால் உண்மையை கேட்கணும். எந்த சுச்சுவேஷனில் நம்ம பேசுகிற உண்மையினால் வேறு யாருக்கோ வந்து ப்ராப்ளம் வரப்போகிறதோ அந்த நேரத்தில் உண்மை பேசாமல் இருப்பதே உண்மை பேசுவது. அந்த நேரத்தில் நம்ம பேசக்கூடாது. இந்த மகாபாரதத்தில் உதாரணம் சொல்லியிருக்கேன் பாரு, பசுமாடு வந்து பசுமாடு போய் ஒ ஒளிஞ்சிக்கும், பின்னாடி அவன் துரத்தின்னு வருவான் அதை வெட்டுறதுக்கு. அந்த ரிஷி வந்து ரிஷிக்கிட்ட வந்து கேட்பான், இங்கே ஒரு பசுமாடு இருக்குது, அது வந்து என்னுடைய மாடு பார்த்தீங்களா அப்படின்னா அவன் கையில் கத்தி இருக்கும். ரிஷி பார்ப்பார், இல்லை என்னுடைய குடிசைக்குள்ளே தான் இருக்குது, போய் எடுத்துக்கோன்னு சொல்லிடுவார். ஸோ அவன் வந்து அதை எடுத்துன்னு போய் வெட்டிடுவான் அந்த பசுவை. ஸோ அப்போ அதில் வியாசர் எழுதுவார், இந்த ரிஷி பண்ணது வந்து மகா பாவம், அந்த நேரத்தில் அவர் உண்மையை சொல்லியிருக்கக்கூடாது, அவர் சொன்ன உண்மையினால் ஒரு பசுவோட உயிர் போயிடுது. ஸோ அவருக்கு உண்மை சொன்னதுனால அவருக்கு தண்டனை. ஸோ சத்தியத்துடைய டெஃபினிஷன் எதை கருத்தில் வச்சுக்கணும், சத்தியம் எந்த இடத்துல சத்தியத்தோட டெஃபினிஷன் பலிக்கும்னா, தர்மம் எந்த இடத்துல வந்து காப்பாற்றப்படுறதோ அதுதான் சத்தியம். தர்மம் அதர்மமாக மாறும்பொழுது நம்ம பேசுகின்ற சத்தியமும் பொய்யா மாறிடும். ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் சத்தியத்தை பற்றி. ஸோ ந அபாவோ வித்யதே சதஹ, ஜீவாத்மா பரமாத்மா பிரகிருதி மூணுமே சத்திய சத்திய வஸ்துக்கள். இறைவன் சத்திய வஸ்து, ஜீவாத்மாவும் நாமளும் சத்தியம், பிரகிருத்தியும் சத்தியம், அழியாத தத்துவங்கள். இதுக்கும் சத்தியம்னு பேர். ஸோ சத்தியத்தை பற்றி நிறையா வரும் வேதங்களில். ஸோ நம்ம கூடுமான வரைக்கும் பொய் சொல்லாமல் இருக்கணும், கூடுமான வரைக்கும் சத்தியத்தை காப்பாற்றணும். ஆனால் முக்கியமான லட்சியம் வந்து தர்மத்தை காப்பாற்றணும்.